ஐயோ கடவுளே, ஷோ ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, மன்னிச்சாவா.
இது அது இல்ல. ஐயோ தள்ளு.
வடிச்சுக்க ஐயா, ஐயா வடிச்சுக்க ஐயா தலைவா.
நேம கன்னியாகுமரி.
போன வீடியோவில் மாற்றபி ப்ரோ வச்சு செஞ்சாரு. ஆனால் இந்த வீடியோவில் விஆர்எஸ் ப்ரோ மாட்டுவார். அது விஆர்எஸ் ப்ரோ மாட்ட மாட்டாரு, நான் தான் அவர் கண்டென்ட்டாக மாட்டுவேன். என்னை பிடிச்சி அடிச்சு கடைசியில் டீமே வைப் பண்ணி முடிச்சு விட்டுருவாரு. ஐயோ வெறியா இருக்கும். விஆர்எஸ் ப்ரோ இந்த மேட்ச்ல இருக்காருன்னு நினைச்ச உடனே நானும் லாங்ல இறங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். அவர்கிட்ட இறங்கலான்னு பார்த்தேன். ஆனால் லாங்ல இறங்கிட்டு வரும் வரலான்னு பார்க்கும்போது தான் இங்கே கூடவே ஒரு ஸ்குவாடே இறங்கிட்டானுங்க. சரி இவனுங்களை முடிச்சுட்டு தான் அங்கே வரணும்னு சொல்லிட்டு அவனுங்க வேற என்ன அடிச்சுட்டே இருந்தானுங்க. என் டீம்மேட் வேற பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பயப்புல எவனுமே எனக்கு ஹெல்ப் பண்ண வர மாட்டேங்கிறானுங்க. நான் மட்டும் தனியாக நின்று இங்கே ஒரு லடிக்கு வந்தா அவளை பிடிச்சி வச்சு அழுத்தி எப்படியோ ஒரு கில்லை எடுத்துருவேன், ரெண்டு கில்லு மாட்டிடுவேன். அதுக்கப்புறம் அவன் வந்து அவனோட ஆள் போல உள்ள வந்து போட்டு மேக வச்சு புடி புடிட்டு பிடிச்சிட்டு இருந்தா கடைசியில ஸ்கைலர் விட்டு சாவடிச்சிட்டான். அதுக்கப்புறம் என் டீம்மேட் வந்து என்னை காப்பாற்ற போயிட்டு இருந்தான். கடைசியில எப்படியோ அவன் வந்து தேடி பறக்கி காயின்லாம் பிடிச்சி எப்படியாச்சும் விஆர்எஸ் ப்ரோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு என்னை ரிவே பண்ணி விட்டான். மாற்றவி ப்ரோவும் இந்த லாபில தான் இருப்பார். ஆனால் மாற்றவி ப்ரோவுக்கு ஐடியில் வேற யாராச்சும் ப்ளே பண்ணிட்டு இருப்பான். நானும் அவரை பார்க்கல, விஆர்எஸ் ப்ரோ பார்க்கலான்னு பார்க்கறதுக்குள்ள இந்த ஹார்ட்ல ஒருத்தர் ரிவே பண்ணிட்டு இருப்பான். அவனை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் என் டீம்மேட்ல ஒருத்தர் செத்துருப்பான். அவன் கிடச்சிடா வாய்ப்புன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இல்லை ப்ரோ அவன் ஆஃப்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் ரிவே பண்ணுவேன், ஆனால் ஆஃப்லைன் நினைக்கிறேன். அவன் அடுத்து ரிவே பண்ணல. அதுக்கப்புறம் வந்து நான் மாற்ற சி விஆர்எஸ் ப்ரோ பார்க்கறதுக்காக வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டு இருப்பேன். இப்போதான் அந்த ஜீப்பில் போயிட்டு இருப்பேன். இந்த ஜீப்பு தான் அவர்கிட்ட போயிட்டு இடிச்சிட்டு நிற்கும் பாருங்க. இப்போதான் வந்து வண்டி எடுத்துட்டு போயிட்டு இருப்பேன். இந்த பிரிட்ஜு தாண்டி தான் அவர் வந்து ஃபைட்டு போட்டு மெயின் பிளேஸ்ல ஃபைட்டு போட்டு இருப்பாரு. சரி நானும் வண்டி எடுத்துட்டு சாவகாசமா போயிட்டு இருப்பேன். இதுக்கப்புறம் தான் இருக்குது சம்பவம். இந்த இடத்துல கொண்டு சொருகிடுவேன். அவர் பார்க்குற அதிர்ச்சியில வண்டி கொண்டு சொருகி விட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல இருந்து அப்படி நேரம் அவர் அவரோட ட்ரக்கு தான் இந்த ட்ரக்கு, அதுக்கிட்ட கொண்டு சொருவினேன். மாஸ்டர் ட்ரக்கு கிட்ட வந்து வண்டியை நிறுத்தியாச்சு. இப்போ ஆள் இறங்கிடுவாரு. உடனே என்னை பார்த்தவொடனே ஊக்காங்க போட்டாரு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதை நீங்களே பாருங்க அந்த வீடியோல என்ன நடக்குது.
என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு
இங்க பாருங்க, லான்ச் பால் விட்டு வந்துட்டு இருக்கான் பாருங்க.
ஏய் இருங்க, அதுக்குள்ள கன்னியாகுமரி யாரோ ஒரு ஃப்ரெண்டா இருக்காரு.
உங்க வே- உங்க விளாக்ஸ் பார்த்துட்டு தான் வராரு.
ஏ போடி மார்ஸ் ப்ரோ வாங்க bro, welcome to V R S vlogs. Tamil Nadu five M P forty.
Treatment treatment treatment.
ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரு ரெண்டு கில்லு கொடுத்தீங்கன்னா கிங்ஸோட யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அங்க ஒருத்தன் இப்பதான் பறந்து வந்திருக்கான், பறந்து வந்திருக்கான், பறந்து வந்திருக்கான், லான்ச் பால் போட்டு பறந்து வந்திருக்கான்.
பார்த்து பார்த்து பார்த்தேன், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு.
நான் போய் என் லூட்டை மட்டும் எடுத்துருங்க.
Relax and take notes while I take
அடிச்சிடாதீங்க.
கொளுத்திட்டேன் வாங்க, கொளுத்திட்டேன் கொளுத்திட்டேன் வாங்க.
வண்டிக்காரன் நம்ம ஆளு.
என் டீம்ல எல்லாரும் காலி ஆயிட்டானுங்க. அவனுங்களை போய் ரிவே பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் வண்டி எடுத்துட்டு போயிருப்பேன். ஆனா விஆர்எஸ் ப்ரோ ஸ்குவாட்ல இருந்து ஒருத்தர் வண்டியை கொளுத்துவாரு. அப்பதான் சொல்லுவாரு விஆர்எஸ் ப்ரோ, அது வண்டியில வர்றது நம்ம ஆள் தான், கன்னியாகுமரிக்காரர் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் தான் எப்படியோ வந்து என்னை விட்டுருவானுங்க. அது இல்லைன்னா அந்த இடத்துல வண்டியை வச்சு கொளுத்தி இருப்பானுங்க. அதுக்கப்புறம் நானும் ஃப்ரெண்டு பிடிச்சி பிடிச்சிருந்தேன். வேற ஏதோ ஸ்குவாட் வந்திருப்பானுங்க சொல்லிட்டு கடைசியில பார்த்தா மாற்றவி ப்ரோ தான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு இருந்தேன். அவனுங்களும் ஃப்ரெண்ட் அக்செப்ட் பண்ணிட்டாருங்க, தெரியல போல. அதுக்கப்புறம் விஆர்எஸ் ப்ரோ சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் கூத்து நடக்கும். இதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் நீங்களே பாருங்க.
செகண்ட் லைட்டா?
ஆமா,
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி, நம்ம கன்னியாகுமரி விளாக்ஸா பார்த்து வந்திருக்காரு, புரியுதா?
புடிச்சேன் புடிச்சேன் ஃப்ரெண்டு புடிச்சேன். அந்த வீட்டு மேல இருந்து யாருப்பா அடிக்கிறது?
அவனுக்கு பாடம் கட்டதுக்கு நான் ரெடி ஆயிட்டேன்.
இந்த இடத்துல தெரியாம சட்டியை வச்சு அசைச்சிட்டு இருப்பேன். வேற ஒருத்தருக்கு பாடம் கட்டலான்னு பார்த்தாரு. கடைசியில எனக்கு மோய மோய பண்ணி விடுவாரு. நீங்களே பாருங்க.
அந்த கோட்டைகள் அடிக்க வாங்க.
இவரை கில்லு தாரீங்களா? தாரீங்களா?
என்ன ஒண்ணும் கேட்கலன்னு பார்த்தேன்.
சரி நானும் அவர் அடிக்க மாட்டாரு சொல்லிட்டு அவர் பேக்ல போயிட்டு இருப்பேன். சரி அவர்கிட்ட என்ன பண்றாரு அப்படின்னு, என் வண்டி வேற கொளுத்திட்டானுங்க, டீமட்டை காப்பாற்ற முடியாது, காயின் வேற இல்லை அப்படின்னு. கடைசியில இந்த இடத்துல மோய மோய சம்பவம் என்ன பண்ணி விட்டாரு. ஐயோ அடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு இந்த இடத்துல. நல்லா டிராப் மாட்டிக்கிச்சுரா அப்படின்னு செட் பண்ணாரு, முடிச்சு விட்டாரு.
டீமட்டை கூட்டிட்டு வாங்க, அப்படியே அசையாம நில்லுங்க. ஒன்னும் இல்ல. ஐயோ கடவுளே, ஷோ ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, மன்னிச்சாவா. ஷோ போச்சு.
இந்த இடத்துல என்ன அடிச்சுட்டேன்னு ஃபீல் பண்றாரா இல்ல டீம் மொத்த கீழ கிடைக்கலன்னு ஃபீல் பண்றாரான்னு தெரியல.
ஷோ சத்தியமா கேமர்ஸ் தெரியாம தான் அவர் அடிச்சேன், தெரியாம துரோகம் பண்ணிட்டேன் கேமர்ஸ். எனிமி நினைச்சு பயந்து அழுத்திட்டேன். கடவுளே சாரி ப்ரோ. கன்னியாகுமரி, அவர் நேமே கன்னியாகுமரி தான், கன்னியாகுமரிக்காரரு. அவர் நேமே கன்னியாகுமரி.
அதுதான் நானும் சொன்னேன்.
Kanyakumari bro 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 sorry bro, sorry bro, தெரியாம அடிச்சிட்டேன் ப்ரோ.
சரி ரைட்டு வாங்க வாங்க, அடுத்த கிளம்புவோம்.
ஃபீல் பண்ற மாதிரி பேசிட்டு கடைசியில லூட் எடுத்துட்டு ஒரு டைலாக் சொல்லுவார் பாருங்க.
அப்படி கொஞ்சம் லூட் எடுத்துக்கிறேன் ப்ரோ. கண்டென்ட்டையாவது நோட் பண்ணுவோம்.
有人。
இப்ப
அவர் எப்பயோ வந்தாரு. நீ எத்தனை அஞ்சு ஆறு வாட்டி கிட்ட.
கில்லு அடிச்சாருப்பா, எல்லாம் முடிஞ்சிச்சுப்பா அவருக்கு. நான் தான்ப்பா அப்படியே ஒரு கில்லு அடிச்சிட்டு கிடக்குறேன்.
டேய் சத்தியமா மன கஷ்டமா இருக்குடா எனக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோத்துக்குள்ள இதை ஃபீல் பண்ண வச்சுட்டாரே.
கள்ள விஆர்எஸ் டேய், கள்ள விஆர்எஸ் இல்லடா, நான் நல்ல விஆர்எஸ் தான் இப்போ.
வேற லெவல்.
ஆனா அந்நியனா மாறல.
கமெண்ட் பார்க்கும்போது எல்லாரும் கள்ள விஆர்எஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போதான் புரியுது விஆர்எஸ் ப்ரோ ஏன் கள்ள விஆர்எஸ் கூப்பிட்டாங்கன்னு. சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு தான் கைஸ்.
நடத்த கோவால குரங்கு தூக்கி இவரை ஏறி எங்க கிடக்கு அடி கிழிச்சிருவாரு.
விஆர்எஸ் ப்ரோ தெரியும்னா மறக்காம ப்ளூ ஹார்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
போட நடந்தா அங்க
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம மாற்று ப்ரோவோட வீடியோ தான். என்னால் லாஸ்ட் வரைக்கும் வரவே முடியல, எல்லாரும் அடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த மேட்ச்ல வந்து லாஸ்ட் வரைக்கும் வந்திருப்பேன்.
Love you bro, love you bro, எல்லாருக்கும் லவ் you bro.
இந்த வீடியோ நான் கூடிய சீக்கிரம் போடுறேன். மாட்டுரவி ப்ரோ பிடிக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க கைஸ். எத்தனை பேருக்கு மாட்டுரவி ப்ரோ பிடிக்கும்னு பார்க்கலாம்.
நான் என்ன ஏ Kanyakumari F.
Next video coming soon.